ஆனா உதயநிதிலாம் ஒரு ஆளே இல்லனா ஆளே இல்லனா.
Hello ladies and gentlemans, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கான வீடியோ கண்டென்ட்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்டத்தட்ட வீடியோ போட்டு டென் டேஸ் ஆச்சு. பத்து நாள் கழிச்சு இன்னொரு வீடியோ போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை நான் அப்புறமா சொல்கிறேன். சரி, இன்றைக்கான வீடியோ கண்டென்ட் என்ன அப்படின்னா, ஸோ இன்றைக்கான ட்ரெண்டிங் ரீல்ஸ் ரியாக்ஷன் தான் பண்ண போகிறோம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படி என்றால் எங்களை கொன்று விடுவான் அவன். அம்மாளை வலை திருடி பொடி விற்று ஆளான கல்வன் அவனை பார்த்து நான் அஞ்ச வேண்டுமா?
நான் என்ன செய்தேன் என்று என்னிடம் கோவித்துக் கொள்கிறீர்கள்?
உன் மீது இல்லையம்மா. உன் மீது கோபம் கொள்வேனா? அம்மா சந்திரா, சந்திரா.
எங்கிருந்துடா வந்திருக்கிறார்கள்?
அண்ணா, கொலையெல்லாம் செய்யவில்லை அண்ணா, கத்தியால் அள்ளியில் ரெண்டு குத்துதான் குத்தினோம்.
டேய், அவன் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து விட்டானடா.
கர்த்தருக்குள் நித்திரை.
மனவேதனையாக உள்ளது. என்ன செய்வது? உங்களின் நேரம் அப்படி உள்ளது.
ஏய் ஆத்தா, வெளியே எடுப்பதற்கு ஆட்கள் ஒன்றும் இல்லாமல் நாங்கள் உள்ளே இல்லை. பிணை எடுப்பதாக கூறினாய். நம்மாலே நீதான் வெளியே எடுக்க வேண்டும்.
ஆத்தா சிரமம்டா.
ஆத்தா, வழக்கு வாங்கியிருப்பது நாங்கள், தங்களுக்கு என்ன சிரமம்?
அண்ணன் மணி அண்ணன், என்ன ஒன்றும் இல்லாமல் வழக்கு வாங்கிவிட்டேன் வழக்கு வாங்கிவிட்டேன் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள். ஆத்தா, மதுபானத்திற்கும் நாட்டுக்கோழி பிரியாணிற்கும் அதிகப்படியான பிள்ளைகள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் பெரிய வழக்கு.
நங்கூரம் தான் அவ்வளவு பெரிய நாவாயை நிறுத்துகிறது.
என்னை பார்த்தால் தேவரடியால் போல் தெரிகிறதா?
தேவரடியா
ராஜனின் துணைவியடா.
நம்மை பாதுகாத்துக் கொள்வதின் பெயர் பொறுக்கித்தனம் என்றால் பொறுக்கித்தனம் செய்வோம்.
அது என்ன ஹைலைட்டா, அவர் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து விட்டாரடா.
அவன் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து விட்டானடா.
நல்லா இருந்துச்சு அது.
வணக்கம் மாமன்.
வாகனத்தை நிறுத்தியாடா வணக்கம் சொல்வாய்?
ஒரு காதலின் பேரில் வணக்கம் வைத்தேன்.
யாரடா நீ? அத்த என் மீது காதல் கொள்ள?
நான் அழைத்தால் அவள் வந்து விடுவாள் மாமா.
அப்படி என்றால் நான் திருமணம் நடக்காதடா. நம்மாலே நானும் பார்த்து கொண்டே இருக்கிறேன். நோய் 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 என்று செவி அருகே கத்திக் கொண்டிருக்கும் கொசுவை போல சொன்னதையே மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறாய்.
களவு பட்டம் பெற்று இழிவுபட போகிறாயா? அண்ணனின் போர்வாளை ஏந்தி போர் புரிந்து போர் வீரனாக போகிறாயா?
அண்ணன் இல்லை அண்ணன், நான் பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறேன்.
உன் விருப்பம். ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், அண்ணனின் இரு சக்கர தேரில் எப்பொழுதும் இரண்டு வாள் இருக்கும். உன்னுடையது போல் எப்போது வேணாலும் எடுத்துக்கொள், எதற்கு வேணாலும் பயன்படுத்திக்.
போர் புரிய போகிறாயா? என்னடா போர் புரிய போகிறாயா?
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், சூத்த தடுக்க முடியாது.
ஏய்.
காக்கா கூட்டம். ஏய், யாரு பார்த்தா வேறடா இது? அலை போர் ஆத்த தடுக்கிறா.
வாழ துணி வச்சு அடைச்சிட்டான்.
அடைச்ச துணி எங்க, கட்டின கயிறு எங்க?
Wow, what a logic. Give him a big round of applause.
Thank you, thank you.
இந்த சுண்ணியை வச்சு தான் கட்டினா, இந்த சுண்ணியை வச்சு தான் என் வாயையும் அடைச்சான்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
எது என்னடா இது, எனக்கு ஒன்றும் புரியல. Something is wrong. இல்லை அவங்க டப்பிங் தப்பாக கொடுத்துட்டாங்கன்னா, இல்லை டப்பே அப்படிதானா?
அண்ணனோட பாட்டு ஆட்டம் போடுடா, அக்கறையா கேட்டா அர்த்த நூறுடா, போடு சக்க போடு போடு.
கத்திரிக்குள் நித்திரி அடைந்து விட்டாடா.
அம்மாளை
உதயநிதிலாம் ஒரு ஆளே இல்லடா, ஆளே இல்லடா.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
Lover எல்லாருக்கும் மேல. ஆமா.
Same same
Same same but different.
உள்ள போனதுக்கு அப்புறம் உனக்கு ஃபியூஸ் போயிடாதுல்ல?
உள்ள போனதுக்கு அப்புறம் நீ அழாம இருந்தா சரி. என்னால தாங்க முடியல, செஞ்சு என்ன விட்டுருங்க ப்ளீஸ் அப்படின்னு நீ கெஞ்சி கதறினாலும் விட மாட்டேன்.
ஃபஸ்ட்டு இவங்களுக்கு இதுக்கான மீனிங் தெரியுமா? மீனிங்கே தெரியாமல் குட்டி குஞ்சானா வீடியோ பண்ணுறேன் இதை வச்சுக்கிட்டு.
Eyeliner.
שירה, בננה.
கழுதை கிடைக்கிற மாதிரி இருக்கு.
Потому что у него... Потому что, ну не могу.
You want a car? Mm-hmm. Car for nobody. What the fuck do you think I am, rich?
Bro, you're getting Bugattis and Lamborghinis for everybody.
இது மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு யாராவது சிரிச்சாங்க அப்புறம் பாருங்க, இந்த வீடியோ ஒரு டேக் பண்ணி விட்ருங்க. சரி, ஓகே கேஸ், நம்ம இந்த வீடியோ எதாவது எண்ட் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோ பண்ணாத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டாடா பாய்.